Aandalum Amudha Tamilum அப்படிங்கிற வரிசையில ஏறத்தாழ நோன்பை தலை கட்டுகிற அந்த நிலைமைக்கு வந்துட்டோம். இன்றைய நாள் பாசுரம், கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம். எதுக்குன்னு கேட்டா, உன்னை பெறுகிற பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறையொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு எமக்கு உறவு இங்கு ஒழிக்க ஒழியாதேனா.
கோவிந்தா.
உறவேல் இங்கு ஒழிக்க ஒழியாதே. உனக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்னன்னு கேட்டா இந்த உறவு தான். அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம். சாதாரணமா சொல்லுவார்கள், ஆயர்பாடியில இருந்தவர்கள் அறிவை காட்டிலும் அன்பினால் கண்ணனோடு இணைந்தவர்கள். எந்த அளவுக்கு அந்த அறிவில்லாதவர்கள்னா இதை தப்பா எடுத்துக்க கூடாது. அவர்கள் எவ்வளவு இன்னசென்ட் அப்படிங்கிறதுக்கு இந்த மாட்டெல்லாம் மேய்ச்சலுக்கு அழைத்து கொண்டு போவார்கள். எட்டத்துல இருக்கும் அந்த மாடெல்லாம். அவரவர்கள் கவுண்ட் வச்சுக்கணும். ஏன்னா திரும்பி கூட்டிட்டு போகும்போது இந்த மாடெல்லாம் கவுண்ட் தெரியணும் இல்லையா?
ஆமாம்.
அப்போ இந்த மாட்டை கவுண்ட் பண்ணுவார்களாம். எப்படின்னா, மாட்டை டைரக்டா கவுண்ட் பண்ணா டிஸ்டன்ஸ்லேருந்து கணக்கு சரியா தெரியாது. இந்த கொம்புகளை கவுண்ட் பண்ணுவார்கள். ஒரு மாட்டுக்கு 2 கொம்பு. அப்போ எத்தனை கொம்பு கவுண்ட் இருக்கோ அதுல டிவைடட் பை 2 தானே அவர்களுக்கு மாட்டினுடைய எண்ணிக்கை. அது கூட அவர்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இன்னசென்ட்டாக இருக்கக்கூடியவர்கள். அதுதான் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். எங்களுக்கு என்ன பெரிய கொடுப்பினை தெரியுமா? நீ வந்து இந்த ஆயர்பாடியில் எங்களோடு இருக்கிறாயே, எங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறாயே, அதுதான்ப்பா எங்களுக்கு பெரிய கொடுப்பினை. பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். எத்தனை பிறவி எடுத்தாலும் எங்களுக்கு என்ன பெரிய பெருமை தெரியுமா? கிருஷ்ணா, நீ எங்களுடைய குலத்தில் வந்து பிறந்தாய்ங்கிற பெருமை. இப்ப நினைச்சு பார்ப்போமே, ஒரு பெரிய மனுஷர் இருக்காருன்னு வச்சுப்போம். அவருடைய பேரன் சொல்லலாம், எங்க தாத்தா யார் தெரியுமான்னு. பேரனுக்கு பேரன் கூட எங்க குலத்துல தான் அவர் பிறந்தார்னு சொல்லலாம். இப்ப அதே மாதிரி தானே ஆயர்பாடியை சேர்ந்தவர்கள் எத்தனை தலைமுறை ஆனாலும் கண்ணன் எங்க ஊர்ல தான் பிறந்தான், எங்க கூட தான் இருந்தான் அப்படின்னு சந்தோஷப்பட முடியுமா இல்லையா? பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் உறவேல் எமக்கு ஒழிக்க ஒழியாது.
இங்கே தான் ஒரு அற்புதமான விளக்கத்தை வைணவ உரையாசிரியர்கள்லாம் சொல்கிறாங்க. ராமாவதாரத்தில் கூட ராமன் வந்தான், சுக்ரீவன், குகன் கொஞ்ச நேரம் இருந்தாங்க, அந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டாங்க. கிருஷ்ணாவதாரத்தில் நீ இந்த இதில் அப்படி இல்லை, எங்களுடைய பிறந்த எங்களுடைய இருக்க, எங்களை நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை அப்படின்னு திருமழிசை ஆழ்வார் பாசுரம் ஒன்று உண்டு. பகவானுக்கு என்ன பெருமை, நல்ல பக்தன் கிடைப்பானான்ட்டு. பக்தன் தேடுவான் பகவானை, பகவான் நல்ல பக்தனை தேடுவான். அந்த ரெண்டுக்குமே இடம் இல்லாத போச்சு இங்கே ஆயர்பாடியில். ஏன்னா கிருஷ்ணனை தேட வேண்டியதில்லை, கிருஷ்ணனை தேடி போகிறாங்க. அந்த தேடுவதை நிறுத்து தேடியதை கெடுக்கும்னு ஆயர்பாடிகள் அவங்க தேடவே இல்லை. ஏன்னா அவன் பக்கத்துலேயே இருக்கான். ராமனோட குகன்னா அந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு, அந்த பர்டிகுலர் பீரியட் முடிஞ்ச உடனே அவங்க போயிட்டாங்க. இங்கே அப்படி கிடையாது. நீ உன்னை நினைவுகளாலும் நேரடியாகவும் பார்க்குறோம். பசுமாடு போக்குவரத்து, அந்த பசுமாடை பற்றி சொல்கிறாங்க. கோத்தூளி காலம்னு ஒன்று உண்டு. ஏன் கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து ஒன்று, ஏன் பசுமாடு ஒரு கிரகப்பிரவேசம், ஏன் பசுமாடை முன்னிறுத்துறான்? காமதேனு கற்பகவிருட்சம்னா சிங்கம் தன் குட்டிக்கு பால் தருகிறது, புலி தன் குட்டிக்கு பால் தருகிறது. மிருகங்களாக இருக்கட்டும், உயிரினங்களாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், உங்கள் அம்மா உங்களுக்கு பால் தருவாங்க, என்னுடைய அம்மா எனக்கு பால் தருவாங்க. ஆனால் இந்த பசுமாடு ஒன்று தான் தன்னுடைய வியர்வையெல்லாம் ரத்தத்தையாக்கி பாலாக்கி எல்லாருக்கும் கொடுக்கறது, அதனால் ஊருக்கு கொடுக்கறது. அதனால தான் பசுமாட்டுக்கு மட்டும்தான் அந்த, அதனால தான் அந்த அந்த ஒரு பெரிய விஷயத்தை இங்கே ஏதோ போகிற போக்கில் பசுமாடு கிருஷ்ணன் அப்படின்னு இல்லாமல் உயர்ந்த விஷயங்களை இங்கே வச்சாங்க. பெரிய பங்களாவாக இருக்கும், எல்லாம் இருக்கும். ஏன்னா எல்லா பாபங்களும் அங்கே அந்த பசுவினுடைய மூச்சு காற்றிலும் பசுமாடு கட்டி வைக்கிற இடத்துலையும் ஒரு மகாலட்சுமி குடியிருக்கிறான்றது ஒரு தர்ம சாஸ்திரம் நம்ம.
உண்மை. குறையொன்றும் இல்லாத கோவிந்தானா.
அதான்.
கோவிந்தா, உனக்கு குறை இல்லைங்கிறது மாத்திரம் இல்லை, நீ இருக்கிறதுனால எங்களுக்கும் குறை இல்லை. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். அதை எவ்வளவு நுணுக்கமா சொல்ற பாருங்கள். இந்த மாடுகளுக்கெல்லாம், மாடுன்னு சொன்னாலே செல்வம்னு தான் அர்த்தம் தமிழ்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மாடுகளுக்கெல்லாம் ஒரு குணம் உண்டு. இப்ப பழக்கப்பட்டுட்டா நாம வழி சொல்ல வேண்டாம், அதுவே போயிடும்.
ஆமாம்
தன்னால் அந்த வழியில போகும். ஒருத்தர் வான வீதியில போனார். கீழே மாடுகள் எல்லாம் தவித்தன. அங்கேருந்து பார்த்தார், என்ன மாடுகள் தவிக்கின்றனன்னு பார்த்தார். பார்த்தா அந்த மாடுகளை தலைவனாக இருந்து ஓட்டி கொண்டு வந்தவன் உயிரிழந்து கீழே விழுந்திருந்தான். இந்த மாடெல்லாம் தெரியல அதுக்கு. அது சுற்றி சுற்றி வந்தது, எழுப்ப பார்த்தது, எழுந்திருக்கல. அடடா, இந்த மாடுகள்லாம் வீட்டுக்கு திரும்பி போகணுமே அப்படிங்கிறதுக்காக அவர் அங்கேருந்து கீழே இறங்கினார். அஷ்டமா சித்துக்கள் தெரிந்தவர் கூடு விட்டு கூடு பாய்ந்தார். இந்த மாட்டு இடையன் எழுந்து நின்னா, மாடுகளுக்கு இது கூடு விட்டு கூடு பாய்ஞ்சதெல்லாம் தெரியாது. ஆஹா, நம்முடைய தலைவன் எழுந்து விட்டான்னு ரொம்ப சந்தோஷம். இந்த மாடுகளை அழைத்து கொண்டு கிராமத்துக்கு போனார். இப்ப இவருக்கு எப்படி வழி தெரியும்னு கேட்கலாம். இவருக்கு வழி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாடுகள் போகும்.
ஆமாம்
அந்த காலத்துல மாட்டு வண்டி கட்டி போனா வண்டியை ஓட்டுறவர்கள் தூங்கிடுவார்கள், அது கரெக்டா போயிடும்.
ஆமாம்
இப்ப ஆண்டாள் சொன்னா, கறவைகள் பின் சென்றுனா எங்க பின்னால மாடு வரல, அந்த மாடுகளுக்கு பின்னால் நாங்கள் போகிறோம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம்.
இந்த காட்டுக்கு போனோன்னு என்ன பண்ணுவோம் தெரியுமா கிருஷ்ணா? மேய்ச்சல் காட்டுக்கு போகும்போது கட்டுச்சோறு கட்டி கொண்டு போவோம், பழையது கட்டி கொண்டு போவோம். அங்கே போன உடனே அந்த மாடெல்லாம் மேய்ச்சலுக்கு போகுமா, அதுக்கு சாப்பாடு மேய்ச்சல். நாங்கள் உடனே ஒரு மரத்தடியில் உட்காருவோம், அந்த கட்டுச்சோத்தை பிரித்து நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம்னா. இந்த வரியில எவ்வளவு அர்த்தம் இருக்கு தெரியுமா? கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம். கறவைனா என்ன? கறவை மாடுன்னு ஒரு அர்த்தம். கறவைனா கிடைக்கக்கூடிய பலன். இந்த மாடு பால் தருகிறது, அதனால் அதை கறவை மாடுன்னு சொல்கிறோம். நாங்கள் எப்படி தெரியுமா, இந்த மனுஷ பிறவிங்கிறது எங்களுக்கு என்ன ஏதாவது பலன் கிடைக்கிறதா அப்படின்னு பார்ப்போம். அந்த பலன் கிடைச்சதுன்னா அதுக்கு பின்னாலேயே போய் வாழ்க்கை முழுக்க சாப்பாடு தூக்கம் அப்படின்னு எங்கள் வாழ்க்கையை செலவழித்து விடுவோம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம். எந்த பாதையில நடக்கணும்னு எங்களுக்கு டெசிஷன் கிடையாது. நம்ம சாதாரணமாக ஒரு வழியில போகணும் அப்படின்னா எந்த பாதையில போகணுங்கிறத போகக்கூடியவர் தானே தீர்மானம் பண்ணணும்.
ஆமா,
ஆனால் இந்த மனுஷ பிறவி எப்படி தெரியுமா, நாங்கள் டிசைட்லாம் பண்ணலை, ஏதோ யாரோ போனார்களா நாங்களும் பின்னாலேயே போவோம். கறவைகள் பின் சென்று அங்கே போன உடனே என்ன சோறு கொண்டு வந்திருக்கோமா, சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி உக்காந்து சாப்பிடுவோம். கிருஷ்ணா, எங்களுக்கு அதுதான் தெரியும். ஆனால் எங்களை வழிநடத்துவதற்கு நீ வந்துட்டியா இல்லையா கோவிந்தனா? குறையொன்றும் இல்லாத கோவிந்தா, குறையொன்றும் இல்லாத கோவிந்தா, எங்களுக்கு நீ என்ன பண்ணணும் தெரியுமா? உன்னை நாங்கள் வணங்க வேண்டும்ங்கிற அந்த வழியை நீ எங்களுக்கு காட்டித்தர வேண்டும்னு கேட்கிறார்.
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்ற ஒரு வார்த்தை இல்லையா?
உண்மை உண்மை.
அவனுடைய அருளை கேட்கறா, கிருஷ்ணனுடைய அருளை கேட்கறா. அதுதான் அதுல நீங்க வந்து என்னன்னா, அந்த கிருஷ்ணன்ட்ட வந்து வேற நீங்க சொல்ற மாதிரி மெட்டீரியல் எதையும் கேட்கல அதை. ஏன்னா அதெல்லாம் நிலைத்த தன்மை இல்லை. அவனுடைய அன்புக்கு பாத்திரமாயி அவனுடைய அருளுக்கு பாத்திரமாய் இருந்தா சகலமா அவன் தரப்போறான். எலக்ட்ரிக் ட்ரெயின்ல ஏறின பிறகு பெட்டியை நீ தலையில வச்சுக்காத, கீழே இருக்குன்ற மேட்டரை ரொம்ப சிம்பிளா சொன்னா, சுமையை நீ சுமக்காதேன்றா, அதை நீ எதுக்கு சுமக்கிற,
உறவேல் எமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது.
மிக்க ஒழியாது.
நீ என்னைக்காக இருந்தாலும் எங்களுக்கு நீதான் சொந்தம். நாங்க என்னைக்கா இருந்தாலும் சொல்லிக்கலாம், கண்ணன் எங்களுடைய சொந்தம்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி அது என்னன்னா,
அந்த உருக்கத்தையும் நெருக்கத்தையும் சொல்றா அவ இதுல.
கடவுளுக்கும் ஜீவனுக்கும் இருக்கிற அணுக்கம் நெருக்கம். அது கடவுள்கிட்ட நமக்கு இருக்கிற உறவு போயிடுத்துன்னு சொல்ல முடியுமா? என்னைக்காக இருந்தாலும் கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு அப்படியே தான் இருக்கும். இங்கேயும் பார்த்தா ஆண்டாள் அப்படியே பெரியாழ்வார்லேந்து வராளோன்னு தோன்றுறது. ஏன்னா அவர் என்ன பண்ணினார், பல்லாண்டு பாடும்போது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மணிவண்ணா நின் சேவடி செவ்வி திருக்காப்பு.
சண்டை பல கோடி மல்லாண்ட தென்தோல் மணிவண்ணா சேவடி செவ்வி திருக்காப்பு
சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணினார் தெரியுமா? அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டுன்னார்.
அடியோமோடும் நின்னோடும் பல்லாண்டு
தெய்வத்துக்கு மாத்திரம் பல்லாண்டு இல்ல, உன்னோட எங்களுக்கு இருக்கிற இந்த உறவு ஒழிக்க ஒழியாது, அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் 7 படி கால் தொடங்கி.
மூத்தப்பன் 7 படிகால் தொடங்கி, அது தொடர்ச்சி, மரபின் தொடர்ச்சி.
அதே மாதிரி தான் இங்க ஆண்டாள் சொல்றா, உறவேல் இங்கு நமக்கு ஒழிக்க ஒழியாது. உனக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு எப்பாடுபட்டாலும் ஒழிக்க முடியாது. கண்ணா, நீ எங்கள் குலத்தில் வந்து பிறந்தாய்ன்னு நாங்க ரொம்ப சந்தோஷப்படுகிறோம். உனக்கு அடியவர்களாக இருக்க வேண்டும்னு கேட்கக்கூடியதுதான் இந்த பாசுரம்.
பின்னாடி நீங்கள் சொல்கிறாங்க இதெல்லாம் எடுத்து தான் எங்கிருந்தோ வந்தான் இடை சாதியனான் என்றான்லாம் இதுலேருந்தெல்லாம் எடுத்திருக்காங்க.
கண்டிப்பா
அவன் கிருஷ்ணன் வந்து சர்வ எளிமையானவன். அதை தான் சொல்கிறேனே, அவன் விஸ்வரூப தரிசனமும் காப்பான், துரியோதனனுக்கும் பாடம் நடத்துவான், ஒரு ஆழமாக மரத்தின் மேலேயும் இருப்பான். அவன் யார், அவனை அனுபவிக்கலாம், அவ்வளோதான். அதுக்குண்டான தகுதிகளை நாம் வளர்த்து கொண்டான். எப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு சிவபெருமான் நண்பர்னா அது எல்லாருக்கும் வாய்க்காது. அந்த நெருக்கத்தையும் உருக்கத்தையும் அவர் வச்சிருந்தார்.
அதே மாதிரியான ஒரு உருக்கம். ஏன்னா நோன்பு தலை கட்டுகிற நிலைமை வந்தாச்சு இல்லையா? அந்த அணுக்கமும் நெருக்கமும் உருக்கமும் இருக்கக்கூடிய பாசுரம் இந்த பாசுரம். அப்படியே இன்றைக்கு உருகி நின்று நாளைய மேல் பாசுரம் சிற்றம் சிறுகாலேங்கிற பாசுரம், அதை நாளை சிந்திப்போம்.